வணக்கம், நான் டாக்டர் பிரியா பேசுகிறேன். இன்றைக்கி பேச போகிறோம் ப்ரெக்னென்சியில் ஒரு எமோஷ்னல் மூமெண்ட் பற்றி. Yes, when baby starts to move in womb, எப்போ குழந்தையோட அசைவு நம்மளால் உணர முடியும், அவங்களும் எப்போ அசைய ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பேபியோட அசைவை எந்த மாதத்துலேருந்து உணர முடியும், அந்த ஃபீல் எந்த மாதிரி இருக்கும், எப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம ஸ்கேனில் பார்க்க முடியும், இப்போ வீட்டில் இருக்கிறப்போ சடனாக உங்களுக்கு பேபியோட கிக் தெரியலனா நீங்கள் என்ன வீட்டில் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். முக்கியமாக எந்த மாதிரி சுச்சுவேஷனில் உங்களுக்கு பேபியோட கிக் தெரியலனா நீங்கள் இம்மீடியட்டாக டாக்டரை பார்க்கணுங்கிற வார்னிங் சைனும் சொல்ல போகிறேன். Everything I'll explain from doctor's point of view. So stay till the end. First baby மூமெண்ட்னா என்னன்னு பார்த்துடலாம். இப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா உங்களை யார் பார்த்தாலும் முதல்ல கேட்கக்கூடிய கேள்வி, குழந்தையோட அசைவு தெரியுதா, பேபி மூமெண்ட் ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ உங்கள் பேபி எப்போ அசைய ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். உங்கள் குழந்தை கர்ப்பப்பையில் வளர ஆரம்பிக்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சமாகவே அசைய ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது ஏழு டு எட்டு வாரத்திலே அவங்க அசைய ஆரம்பிச்சிருவாங்க. பட் அவங்க ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால உங்களால் ஃபீல் பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட் டைம் மாம் வந்து ஃபீல் பண்ணக்கூடிய பேபி மூமெண்ட்டை நாங்கள் மெடிக்கலில் குவிக்கனிங் அப்படின்னு சொல்லுவோம். இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைம் ஃபீல் பண்ணுறது. அப்போது பேபியோட மூமெண்ட் எப்போ தெரிய ஆரம்பிக்கும்? இப்போ ஃபஸ்ட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வாரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாவது வாரத்துக்குள்ளே கரெக்டாக ஒரு அஞ்சு மாதம் முடிவில் நல்லாவே வந்து அவங்களோட பேபியோட மூமெண்ட்ஸை ஃபீல் பண்ண முடியும். இதே இது செகண்ட் ஆர் தேர்ட் ப்ரெக்னென்சியில் இருக்கிறவங்கன்னா அவங்களுக்கு பதினாறாவது வாரத்தில் நாலு மாதத்துலேயே அவங்களுக்கு பேபியோட மூமெண்ட் லைட்டாக அப்படியே ஃப்ளட்டர் மாதிரி துடிக்கிற மாதிரியான ஃபீல் நாலாவது மாதத்துலேயே தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ பேபி மூமெண்ட்னா என்னென்னா, குழந்தை வந்து உங்கள் கர்ப்பப்பைக்குள்ளே கை காலை அசைச்சு மூவ் பண்ணுறது வந்து உங்களுக்கு உதைக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இதைத்தான் வந்து பேபி மூமெண்ட் இல்லை பேபி கிக்னு சொல்லுவோம். அப்போது வீக் பை வீக் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ எட்டு வாரத்துலேருந்து பன்னெண்டு வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேபி வந்து அவங்களோட கை கால்களை அசைய ஆரம்பிச்சிடுவாங்க. பட் ரொம்ப குட்டியாக இருக்கிறனால உங்களால் ஃபீல் பண்ண முடியாது. இதே இது சிக்ஸ்டீன்த் வீக்கில் பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் இல்லை தேர்ட் டைம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு லைட்டாக பட்டர்ஃப்ளை மாதிரி ஒரு துடிக்கிற மாதிரியான ஒரு சென்சேஷன் ஃபீல் ஆகும். இதே இது பதினெட்டு வாரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாவது வாரத்துக்குள்ளே கிளியராகவே உங்களுக்கு ஒரு கிக் வந்து ஃபீல் ஆகும். இதே இது இருபத்தி நாலாவது டு இருபத்தெட்டு வாரத்துக்குள்ளே நல்ல மூமெண்ட் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். இதே இது முப்பத்தி ரெண்டு டு முப்பத்தாறு வாரத்துக்குள்ளே இன்னும் பேபி வந்து நல்லா பெருசாயிடுவாங்க. அந்த மூமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த வயிறு மேலேயே உங்களுக்கு நல்லா விசிபிளாக தெரிய ஆரம்பிக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும்னு கிடையாது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு அஞ்சு மாதம் முடிவில் தெரியும், ஆறு மாதம் முடிவில் தெரியும். ஸோ இந்த கணக்கை வச்சுட்டு நம்மளுக்கு இது இல்லையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஒரு ப்ரெக்னென்சி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் உங்களுக்கு இந்த கிக் எல்லாமே வந்து ஏர்லியாக தெரியாட்டினா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ரொம்ப பேருக்கு இருக்கிற டவுட்டு, பேபி மூவ் பண்ணுறாங்கன்னா என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஃபஸ்ட்டு ஃபீல் எப்படி இருக்குங்கிற டவுட் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய டேர்ம்ஸ் எல்லாம் பேஷண்ட் சொல்லுவாங்க, ஸோ அதை உங்களுக்கு சொல்கிறேன்.
சிலர் வந்து பட்டாம்பூச்சி துடிக்கிற மாதிரி லைட்டாக எனக்கு துடிக்குது, லைட்டாக அங்கங்கே விட்டு விட்டு துடிக்கிற மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க. சிலர் வந்து கேஸ் பபிள் வர மாதிரி டப் டப்புன்னு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து எனக்கு சாஃப்டாக யாரோ உள்ள அப்படியே தொட்டு தொட்டு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து சின்னதாக யாரோ ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் கொஞ்சம் நாட்கள் போக போக, வாரங்கள் போக போக பார்த்தீங்கன்னா கடைசி மாதங்களில் உங்களுக்கு வந்து ரொம்ப கிளியர் கட்டாகவே வந்து பேபி வந்து ரோல் ஆகுறது, கிக் ஆகுறது, டேர்ன் ஆகுறது, இதெல்லாம் சிலரால் நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு அஞ்சு மாதம் முடிஞ்சுமே உங்களால் பேபியோட அசைவை உணர முடியலை அப்படின்னா ஃபஸ்ட்டு திங் நீங்கள் ஒபிசிட்டியாக இல்லை உடல் பருமனாக இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு கொஞ்சோண்டு தொப்பை இருக்கா அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா காமனாகவே சில பேஷண்ட்ஸ் யாரெல்லாம் வந்து கொஞ்சம் உடல் பருமனாக இருக்கிறவங்க வந்து ஆறு மாதம் முடிவில் தான் வந்து அவங்களோட பேபி கிக்கை வந்து ஃபீல் பண்ண முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அஞ்சு மாதம் முடிஞ்சு உங்களால் பேபி கிக் ஃபீல் பண்ண முடியலை அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக ஃபஸ்ட்டு டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும். அவங்க வந்து ஸ்கேனில் பார்ப்பாங்க, பேபி அசையுதா அப்படின்னு பார்ப்பாங்க. ஸோ பேபி நல்லா அசைஞ்சு கொடுக்குறாங்கன்னா தென் நோ ப்ராப்ளம். உங்களால் ஃபீல் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் ஆகும், தென் சீக்கிரமே உங்களால் ஃபீல் பண்ண முடியும். பட் டாக்டர் வந்து ஸ்கேனில் குழந்தைய பார்த்துட்டு எஸ் நல்லா அசைகிறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ உங்களுக்கு பேபி மூமெண்ட் ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. திடீர்னு ஒரு நாள் பேபியோட மூமெண்ட் ரொம்ப வீக்காக இருக்குது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை, அவங்களுக்கு சரியாக ஃபீல் பண்ண முடியலை. இப்போது நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். மேபி பேபியோட ஃபீல் அந்த மூமெண்ட் வந்து உங்களுக்கு நல்லா ஆக்டிவாக இருக்கும். ஏதாச்சும் ஸ்வீட்டாக சாப்பிடுங்க, லைக் பனானா இல்லை ஜூஸ், இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்வீட் ஐட்டம் சாப்பிட்டு பாருங்கள். அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு உங்கள் பேபியோட மூமெண்ட் ஆக்டிவ் ஆகிறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரி கொஞ்ச நேரம் லெஃப்ட் சைட் படுத்து அமைதியாக படுத்துருங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் உங்களால் பேபியோட மூமெண்ட்டை ஆக்டிவாக ஃபீல் பண்ண முடியும். இல்லாட்டி நீங்கள் பேபி கூட பேசலாம், விளையாடலாம், ஏதாச்சும் வந்து மியூசிக் ப்ளே பண்ணி பாருங்கள். பர்டிகுலர் சாங் நீங்கள் சாமி பாட்டு தொடர்ந்து கேட்பீங்கன்னா அந்த பாட்டை கூட நீங்கள் போட்டு விட்டு சாமி கேட்கலாம். இப்போ என்ன பண்ணுறீங்க, உள்ள ஏதாச்சும் பர்டிகுலர் பேர் வச்சு நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே செல்லமாக கூப்பிட்றீங்கன்னா அந்த பேரை சொல்லி நீங்கள் ஸ்டிமுலஸ் பண்ணி கேட்கலாம். என்ன மேடம் இது வந்து மேஜிக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை இல்லை, இதுலேயும் ஒரு சயின்ஸ் பிஹைண்ட் இருக்குது. பட் நீங்கள் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறனால, குழந்தைக்கிட்ட வந்து மியூசிக் ப்ளே பண்ணுறதுனால குழந்தை வந்து இன்னும் ஆக்டிவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா உங்களால் பேபி மூமெண்ட்டை நல்லா ஆக்டிவாக ஃபீல் பண்ண முடியும். அதாவது அஞ்சு மாதத்தில் இருபது டு இருபத்தி ரெண்டாவது வாரத்தில் உங்களை அனாமலி ஸ்கேனுக்கு வர சொல்லுவாங்க இல்லையா, அப்பயே உங்களுக்கு பேபியோட அசைவை காட்ட ஆரம்பிப்பாங்க. அப்போது சரியாக ஸ்கேனில் உங்களுக்கு காட்ட முடியாட்டினா இருபத்தி எட்டாவது வாரத்துக்கு அப்புறமா இன்னும் நல்லாவே தெரியும். இப்போ உங்களுக்கு ஏழு டு எட்டு மாதத்துக்கு மேலே ஆகுதுன்னு வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்போவுமே பேபியோட மூமெண்ட் நல்லா ஃபீல் பண்ண முடியும். இன்றைக்கி ஏதோ சரியாக ஃபீல் பண்ணாத மாதிரி இருக்குது, இல்லை வீக்காக ஃபீல் ஆகுது, ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு உங்களுக்கு ஒரு இன்ஸ்டிங்க்ட் தோணுதுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா நீங்கள் ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைட் படுத்திருக்கணும். படுத்து அமைதியாக கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க, ஃபோன் பேசாதீங்க, இல்லை யார்கிட்டயும் பேசாதீங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் இருங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெஸ்ட்டில் இருக்கிறப்பயே உங்களோட பேபியோட மூமெண்ட் நல்லா தெரிய உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு டூ ஹார்ஸ் நீங்கள் வந்து உங்கள் பேபியோட மூமெண்ட்டை நோட் பண்ண ஆரம்பிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு லைட்டாக ஒரு கிக் மாதிரி ஏற்பதுன்னா இது வந்து கிக் கவுண்ட் ஒன் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கணும். இந்த மாதிரி டூ ஹவர்ஸ்க்கு எத்தனை டைம் உங்கள் பேபி வந்து உங்களுக்கு கிக் பண்ணுறாங்க, இல்லை அந்த அசைவு உங்களுக்கு எவ்வளோ நேரம் தெரியுது, எத்தனை தடவை தெரியுது அப்படிங்கிறத ஒன் டூ த்ரீ அப்படின்ட்டு நீங்கள் கவுண்ட் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டூ ஹவர்ஸில் மினிமம் டென்னாவது தெரியணும். இன்கேஸ் உங்களுக்கு லெஸ் தென் டென் கவுண்ட்ஸ், பத்துக்கு கீழே தான் உங்களோட பேபியோட மூமெண்ட் அந்த கிக் வந்து உங்களுக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டரை பார்த்தே ஆகணும். ஜென்ரலாக பேபியோட மூமெண்ட்ஸ் அஞ்சு மாதம் முடிஞ்சதுலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். எட்டு மாதத்துக்கு அப்புறமும் தெரியும். ஆனால் எட்டு மாதத்துக்கு முன்னாடி அவங்க உருள்றதுக்கு திரும்புறதுக்கு ரொம்ப நிறையா இடம் இருக்கும். ஆனால் எட்டு மாதத்துக்கு அப்புறம் நல்லா வளர ஆரம்பிப்பாங்க. அதுவும் சீக்கிரமாக வெயிட்லாம் போட்டு வளர ஆரம்பிக்கிறதுனால இடம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவங்க மூவ் ஆகிறது உங்களுக்கு இன்னும் அழுத்தமாகவே தெரியும். சொல்லப்போனால் சிலருக்கு வந்து அவங்க வயிறு பகுதி மேலே பேபி வந்து ரோல் ஆகுறது, திரும்புறது, அந்த பாதத்தோட அச்சு இது எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். சில பெண்கள் உடல் பருமனாக இருக்கிறப்போ அவங்களுக்கு இந்த மேலே இதெல்லாம் தெரியாது. பட் அதனால நம்மளுக்கு பேபி மூமெண்ட் இல்லையோ அப்படின்னு நீங்கள் நினச்சிட வேண்டாம். நீங்கள் நல்லா உணர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் நல்லா பேபியோட மூமெண்ட்ஸ் வந்து தெரியும். நான் சொன்னபடி எப்போல்லாம் உங்களால் பேபியோட மூமெண்ட் சரியாக தெரியலன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைட் படுத்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்க, அமைதியாக இருங்க. அப்போவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பேபியோட மூமெண்ட்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேலே உங்களுக்கு பேபியோட மூமெண்ட்லாம் தெரியலன்னா நீங்கள் இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டல் போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ரீகேப் பார்த்துடலாமா? பேபியோட அசைவு முதல்ல அஞ்சு மாதம் தொடக்கத்துலேருந்தே தெரிய ஆரம்பிக்கும். பட் மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா அஞ்சு மாதம் முடிவில் தான் நல்லாவே தெரிய ஆரம்பிக்கும். இதே இது ரெண்டாவது குழந்தைன்னா உங்களுக்கு நாலரை மாதத்துலேயே சிலருக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். குழந்தை வந்து உதைக்குது அப்படின்னா ரொம்ப அப்படியே உதைக்கிற மாதிரியே இருக்கும்னு நிறையா பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. அது அப்படி கிடையாது. ஒரு ஃபஸ்ட்டு பிகினிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக ஏதோ துடிக்கிற மாதிரி, ஏதோ டச் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி தான் ஃபீல் இருக்கும். உங்களுக்கு மாதம் ஆக ஆக தான் இன்னும் உங்களுக்கு அந்த ஃபீல் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு பெண்களோட அந்த பேபி மூமெண்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்கள் அக்காவுக்கு இருந்த மாதிரி உங்களுக்கு இருக்காது, உங்கள் அம்மாவுக்கு இருந்த மாதிரி உங்களுக்கு இருக்காது. ஸோ உங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ப்ரெக்னென்சிக்கும் செகண்ட் ப்ரெக்னென்சிக்கும் டிஃபர் ஆகும். உங்களுக்கு பேபியோட மூமெண்ட் சரியாக தெரியல அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ரெஸ்ட் எடுங்க, ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு திருப்பியும் கவனித்து பாருங்கள். அப்பையும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா கிக் கவுண்ட் பண்ணி பாருங்கள். அப்பையும் உங்களுக்கு பத்துக்கு கீழே இருக்குன்னா நீங்கள் டாக்டரை பார்க்க வேண்டியது அவசியம். ஒரு பெண்ணுக்கு அவங்க ஃபஸ்ட் டைமாக அவங்களோட பேபி மூமெண்ட்டை உணர்றது வந்து ஒரு மறக்க முடியாத எமோஷனலாக இருக்கும் இல்லையா? உங்களுக்கு இந்த மாதிரி எந்த மந்த் ஏற்பட்டுச்சுன்னு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எந்த மாதிரி ஃபீல் இருந்ததுன்னு கமெண்ட்டில் போடுங்க. I would love to hear about it. இந்த மாதிரி டாக்டர் அப்ரூவ்ட் ப்ரெக்னென்சி கேர் வீடியோஸ்க்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களை வந்து சேரும். Thanks for வாட்சிங்.